ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இது உங்கள் Hare Ram krishna channel. நான் உங்கள் சிவகாம சுந்தரி. இன்னைக்கு நம்ம சேனலில் பஞ்சபுராணம்னு சொல்லக்கூடிய அந்த 5 புராணங்களை பாடுறதுனால நம்மளுடைய பாவ வினைகள் பஞ்சாய் பறந்து போகும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த பஞ்சபுராணத்தை பற்றின விளக்கத்தை இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். மந்திர நாயகனான சிவனை பஞ்சபுராணம் அப்படிங்கிற 5 பாடல்களை பாடி வழிபட்டா கஷ்டங்கள் பஞ்சாய் பறந்திடும் அப்படின்னு சொல்கிறாங்க. பஞ்சபுராணம் பாடுறது அப்படிங்கிற ஒரு வழக்கம் முற்காலத்தில் வெகுவாக இருந்துட்டு இருந்தது. தற்காலத்தில் அந்த வழக்கம் சில கோயில்களில் இருக்குது, இன்னும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பல இடங்கள்ல அழிஞ்சு போச்சு. சமய குரவர்கள் திருமூலர், சேக்கிழார், திருமாளிகை தேவர் ஆகியோர் பாடியவை திருமுறைகள் அப்படின்னு சொல்கிறோம். பஞ்சபுராணம் அப்படிங்கிறது என்னன்னா 5 புராணங்கள். எது எது? தேவாரம், திருவாசகம், திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு, திருத்தொண்டர் புராணம் அப்படிங்கிற 5. இந்த 5லையும் ஒவ்வொரு பாடல் எடுத்து பாடுறது தான் பஞ்சபுராணம் அப்படின்னு சொல்கிறோம். சமய நிகழ்வுகள் நடக்கும் பொழுது விநாயகர் துதியுடன் ஆரம்பித்து அதை அப்படியே தொடர்ந்து பஞ்சபுராணம் பாடி நிகழ்ச்சிகளை அப்படியே முடிப்பாங்க. பாட துவங்கும் போதும் முடிக்கும் போதும் திருச்சிற்றம்பலம் அப்படின்னு சொல்லணும். பஞ்சபுராணம் ஓதிய பின் அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழ் பாடல் ஒன்று ஓதுவாங்க. வான்மிகில் வளாது பெய்க அப்படிங்கிற கந்தபுராண வாழ்த்தை பாடி நிறைவு செய்வாங்க. பொதுவாக கோயிலில் 6 கால பூஜைகள், 4 கால பூஜைகள், 2 கால பூஜைகள் அப்படின்னு வசதிக்கிறப்ப ஒவ்வொரு கோயிலையும் ஒவ்வொரு வழக்கம் இருந்துட்டு இருக்கு. சுவாமிக்கு அபிஷேகம், அலங்காரம், தூப தீப ஆராதனைகள் இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வேதங்கள் அதெல்லாம் ஓதுவாங்க. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் திராவிட வேதம் அப்படிங்கிற தமிழிசை பாக்கள் ஓதுவாங்க. சிலர் பஞ்சபுராணம் அப்படின்னு பாடுவாங்க. ஓதுவார் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவனடியார்கள் அவங்களுக்கு தெரிந்த தேவாரம், திருவாசகம் போன்ற பாடல்களை பாடுவாங்க. அதுக்கப்புறம் வேதியர்கள் தீபாராதனை நிறைவு செய்து விபூதி பிரசாதம் வழங்குவாங்க. தினமும் காலையில பார்த்து சிவஸ்தலத்திற்கு சென்று அபிஷேகம் முடிந்த பின் இதனையெல்லாம் பாடுவது அப்படிங்கிறது ஒரு சிறப்பு வாய்ந்த ஒன்று. கோயிலுக்கு போக முடியலனாலும் வீட்லையும் பாராயணம் செய்யலாம். இந்த பஞ்ச புராணம் பாராயணம் செய்யறதை பற்றி ஒரு உதாரணமாக இங்கே ஒவ்வொரு புராணத்திலிருந்தும் ஒரு ஒரு பாடல்கள் உங்களுக்கு நான் இங்கே இந்த பதிவில் பதிவிடலாம் அப்படின்னு இருக்கேன். விநாயகர் வணக்கம். திருச்சிற்றம்பலம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலுமீற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தர் அருளிய தேவாரம் முதல் புராணம். திருச்சிற்றம்பலம். தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவன் மதிசூடியா, தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவன் மதிசூடியா, காடுடைய சுடலை பொடி பூசியன், காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் உனை நான் பணிந்தேத்த அருள் செய்த, ஏடுடைய மலரான் உனை நான் பணிந்தேத்த அருள் செய்த, பீடுடைய பிரமாபுரமேவிய, பீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே ஆதோடுடைய செவியன் செவியன். திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் அருளிய திருவாசகம். திருச்சிற்றம்பலம். பால் நினைந்து ஊட்டும் தாயினும் சாலப் பரிந்து நீ பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உழப்பிலா ஆனந்தமாய் தேனினை சொரிந்து புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே, யானுனை தொடர்ந்து சிக்கெனப் பிடித்தேன் எங்கு எழுந்தருளுவது இனியே. திருச்சிற்றம்பலம். சேத்தனார் அருளிய திருவிசைப்பா. திருச்சிற்றம்பலம். கற்றவர் விழுங்கும் கற்பகக் கனியை கரையிலா கருணைமா கடலை மற்றவர் அறியா மாணிக்க மலையை மதிப்பவர் மன மணி விளக்கை செற்றவர் புறங்கள் செற்ற எம் சிவனை திருவீழிமிழலை விற்றிருந்த கொற்றவன் தன்னை கண்டு கண்டுள்ளம் குளிர என் கண் குளிர்ந்தனவே. திருச்சிற்றம்பலம். சேத்தனார் அருளிய திருப்பல்லாண்டு. திருச்சிற்றம்பலம். பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பாற்கடல் ஈந்தபிரான் மாலுக்கு சக்கர அன்றருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆலிக்கும் அந்தணர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாகப் பாலித்து நட்டம் பயில வல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. திருச்சிற்றம்பலம். சேக்கிழார் அருளிய பெரிய புராணம். திருச்சிற்றம்பலம். உலகெலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். திருச்சிற்றம்பலம். அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ். திருச்சிற்றம்பலம். ஏறு மயிலேறு விளையாடு முகம் ஒன்று, ஈஸ்வருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறும் அடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றொருவாய் வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் உணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. திருச்சிற்றம்பலம்.
கச்சியப்ப சிவாச்சாரியார் அருளிய கந்தபுராணம். திருச்சிற்றம்பலம். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்தவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தர் அருளியது. திருச்சிற்றம்பலம். வாழ்க அந்தணர் வானவர் ஆனினம், வீழ்க தண்புனல் வேந்தனும் ஓங்குக, ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே, சூழ்க வையகமும் துயர் தீர்கவே. திருச்சிற்றம்பலம். தினமும் பஞ்சபுராணம் அப்படிங்கிற 5 பாடல்களை பாடி வழிபட்டா கஷ்டங்கள் பஞ்சாக பறந்து போகும். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.